நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு தொடக்கத்திலிருந்தே இருந்தே மக்கள் பாதையில் ஜனநாயக வழியில் இந்த மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு அரசியல் பெயரையும் அவங்ககிட்டே அவங்கக்கிட்டே பதிவு பண்ணி அவங்ககிட்டே சின்ன ஒதுக்கு சொல்லி போராடுறோம் மக்களோடு நின்று நம்ம தேர்தலை எதிர்கொள்கிறோம் ரெண்டாவது கட்சி கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் எல்லாமே அரசு மற்றும் காவல்துறை ஒப்புதலோடு தான் அனுமதி பெற்று நடக்குது சட்டத்திற்கு எதிராக அல்லது சட்டம் ஒழுங்கு சீர்கெடுக்கிற நடவடிக்கைகளோ செயல்பாடுகளோ இல்லை எல்லாருக்கும் தெரியும் இதில் உளவுத்துறை இருக்குது காவல்துறை இருக்குது அதுக்கு மேலே ரா இருக்குது இதெல்லாம் வச்சு நீங்கள் கண்காணிச்சிட்டு அப்புறம் திடீர்னு போயிட்டு வீடு வீடுக்கு நாங்கள் என்னை சோதிக்கிறோம் அப்படின்னா அது அது சும்மா தேர்தல் நேரத்தில் ஒரு சும்மா ஒரு அச்சுறுத்தி பார்க்குறது தான் நியாயமாக வெளிப்படையாக அவங்க வந்து அவங்க சொல்கிறத பாருங்கள் எல்டிடிக்கு நீங்கள் காசு அனுப்புறீங்களா ரொம்ப நாளாக எல்லோரும் சொல்லி கொண்டு இருந்தது எல்டிட்டிலேருந்து எனக்கு காசு வருதுன்ட்டு இப்போ எல்டிடிக்கு நாங்கள் காசு கொடுக்குறோம்மான்னு கேட்குறீங்க இப்போ எல்டிடி காசு கொடுக்குறோன்னா எங்கே இருக்குது எல்டிடி எல்டிடி அழிச்சு முடித்தாச்சுன்னு நீங்கள் தான் ஒரு ஊராக போய் சொல்லிகிட்டு இருந்தீங்க அப்புறம் இப்போ வந்து காசு என்ன கை விசாரிக்கிறா பாருங்கள் சின்னதாக யூடியூப் வச்சுருக்காங்க யூடியூப் வச்சு நடத்தி காசு திரட்டி ஒரு இயக்கத்துக்கு காசு கொடுத்துட முடியும்னா இது இது எப்படி எப்படி சொல்லுறது பாருங்கள் அது வேடிக்கையாக தான் இருக்குது நியாயமாக அழைப்பானை கொடுத்து விசாரிச்சிருக்க வேண்டியது நான் என்னை தான் என்னை விட்டு எனக்கு தெரியாமல் என் கட்சியில் என்ன நடக்கும் கட்சியை வழி நடத்தி போகிறாலும் நான் தான் அதுக்கு முழு பொறுப்பு நான் தான் சின்ன சின்ன அது இந்த என் தம்பி துறையாவது ஒரு யூடியூப் வச்சுருக்கேன் ரெண்டு மூணு தடவை சிறைக்கு போயிட்டான் மதியம் என் பெரிய பையன் கார்த்திகெல்லாம் என்ன பண்ணால் இப்போ இந்த விஷ்ணு இருக்கான் பாருங்கள் அந்த தென்னகம் விஷ்ணு அவெல்லாம் எங்கள் கிராமமே எங்கள் கிராமத்தில் போய் நூறம்பது காவல்துறை குறித்து என்ன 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 நினைக்கும் போய் களைச்சி போட்டு அந்த புத்தகம் ஐயா நெடுமாறன் ஒரு எழுதலை பிரபாகரன் பெரும் எழுச்சியின் வடிவம் இருக்குதுல்ல அந்த புத்தகம் எடுக்கிறாங்கன்னு கொடுத்து விட்றா அப்படியாவது படித்து தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்றா கொடுத்துட்றான் அதுதான் வேறு ஒன்றும் இல்லை இதுக்கு ஒரு சும்மா அச்சுறுத்தி பார்க்குறதான் நீதிமன்றத்தை உடனே நீங்கள் வந்து கட்சி சார்பாக அணுகி இருக்கீங்க ஆமாம் தேவையில்லாத என்ன பண்ணுவாங்கன்னா நியாயமாக வந்து தெளிவு பெறணும் ஐயம் இருக்குதுன்னா என்னையை கூப்பிட்டு விசாரித்தா உங்கள் கேட்க வேண்டிய கேள்வி இவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லா கேள்விக்கும் என்கிட்ட தான் பதில் இருக்குது என்கிட்ட கேட்டு தெளிவிட்டு போயிடலாம் சும்மா தேவையில்லாமல் அஞ்சு மணிக்கெல்லாம் போய் திருச்சியில் துறை வீட்டிலலாம் மாதரசி ரெண்டு பிள்ளைகள் இருக்கு அவர் வெளியில் வந்துட்டார் அதே மாதிரி தென்னம்பெலாம் சிற்றூரில் இருக்கிற ஒரு பையன் விஷ்ணு கார்த்திக்கு கட்சி அலுவலகத்திலே படுத்துகிறனால நீங்கள் அங்கே போகல அவனுக்கு அலைப்பாணி அனுப்பிவிட்டி அஞ்சாந்தேதி வந்துட்டு இப்போ நானே அஞ்சாம்தேதி போகலான் இருக்கேன் தனித்தனியாக விசாரிக்குங்கி மொத்தமாக என்னையை விசாரிச்சிருங்க ஏன்னால் இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான் அவள் என்ட்ட தான் கேட்டுட்டு பதில் சொல்வான் அன்ன இதுக்கு என்னென்ன பதில் சொல்கிறதுன்னு நானே சொல்லிடுறேன் தானே அதனால் அது அவசியம் இல்லைன்றேன் அது அவசியம் இல்லை அந்த மாதிரி அச்சுறுத்துறதுக்கு அஞ்சு ஆளுகளும் இல்லை சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் நாங்கள் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுங்க அது எதிர்பார்த்த ஒன்று தானே இந்த மாதிரி அது ரொம்ப நாளாகவே நானே சொன்னேன் அவங்க என்னையை தான் குறிப்பாங்கன்னு நினச்சேன் அப்படி இப்படி தொட்டு தொட்டு வருவாங்க அவர் அமித்ஷா பாராளுமன்றத்தில் பேசுனது உங்களுக்கு கணொலியில் இருக்குது இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதா அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் எதிரானதுன்னு அவர் சொன்னது இருக்குது அவங்க நேரம் என்னையை தான் குறிவிப்பாங்க ஒன்று ஒன்றா கை வச்சு வந்து தேர்தல் நேரத்தில் தூக்குவாங்க அது உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ தூரம் நான் தடையாக இருப்பேன் அவங்க கால் வச்சு நகர்றதுக்குன்னு தெரியும் அதனால் தொடுவாங்க அது எதிர்பார்த்து கடைசியாக நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் ஆட்சி வந்தால் டி டுவெண்ட்டி போது ஃபுல்லாக தமிழர்களாகவே பண்ண சொன்னாங்க அதை எதிர்ப்பு கூட இருக்கலாம் இதில் இப்போ நீங்கள் ஜிஎஸ்கேன்னு ஒன்று இருக்குது இந்த ஐபிஎல் இதுக்கெல்லாம் யார் கான்ட்ராக்ட் எடுக்கிறோம் அரசு தான் முதலாளிகள் தானே இப்போ இப்போ ஐபி இந்த ஒரு கிரிக்கெட் கபடி போட்டி நடக்குது இல்லை கபடி போட்டி ம் ப்ரோ கபடின்னு தமிழ் தலைவாசின்னு பேர் இருக்குது கபடி விளையாட்டு வீரங்க நாங்கள்லாம் எவ்வளோ அவமானப்படுவோம்னு நினைக்கிறீங்க அங்கே அந்த அணியிலேயே மோசம் ஆடுறது எங்கள் தமிழ் தலைவாசாக தான் இருக்குது அது யாரோ ஒருத்தர் அது அமிதாப் பச்சு அமிதாப் பச்சை எடுத்துறாரு அணியை எடுத்துக்கிறாங்க சச்சின் டெண்டுல்கர்லாம் ஒருத்தர் தமிழ் தலைவாச எடுத்தார் இப்போ நாங்கள் என்ன சொல்றோம் சாராய கடையே அரசு நடத்துதில்ல ஏன் சினிமா எடுக்கூடாது பிசி நேஷனல் திரைப்பட வளர்ச்சி கழகம் மாதிரி தமிழ்நாடு திரைப்பட வளர்ச்சி கழகம்னு வச்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி தரமான திரைப்படங்களை அரசு தயாரித்து வெளியிட முடியாதா பாகுபலி ஆயிரத்தி ஐநூறு கோடி இல்லை ஒரு படம் அது மாதிரி பல வரலாற்று போலித்தவனை பற்றி மருதுவண்டியை பற்றி திறன் சின்னமலை பற்றி அலங்கமுத்துக்கணும் நம்ம முன்னோர்களை எடுத்து அப்படி ஏன் நம்ம பண்ணக்கூடாது அது அது செய்கிறது இல்லை இப்போ ஐபிஎல்னு ஆடுது இந்த ஜிஎஸ்கே ஒருத்தங்கூட தமிழ்நாட்டுக்காரங்க ஆனால் சென்னை அணி அப்போ அப்போ என்னென்னா எங்கள் பிள்ளைகளுக்கு இது விளையாடு திறன் குறைவா அதையே தனியார் முதலாளி எடுக்கிறத நானே எடுத்துடுறேன் பூரா விளையாடுற ஊர் எங்கே ஆடுற பார்த்துக்குறோம் என்ன கட்டு போயிடும் சொல்லுங்கள் என்ன கெட்டு போயிடும் என் ஆளுக்கு கோழிக்கலாம் ஒப்பந்தம் எடுக்க வேண்டியதில்லை டே நீ வெந்துட்டா ஒன்று சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறேன்னா முடிஞ்சு போச்சு உயிர் கொடுத்தாடுவான் அது எப்போவுமே தம்பி நாங்கள்னா ஒரு எங்களுக்குள்ள ஒரு இன உணர்வு இருக்கும் தம்பி டே நம்ம தன்மானம்டான்னு இருப்பான் கூலிக்கு விளையாடுறவன் என்ன தம்பி ஒற்றுமையாக விளையாடுவேன் ஒரு ஒருத்தர் வராரு ஈராக்கில் இருந்து ஒருத்தர் வராரு யாரும் விளையாடுறான் அவன் தமிழ் தலைவரு வென்றான்னா தோத்தானா அவனுக்கு வேண்டிய ரெண்டு கோடி வந்துடுச்சு அப்படிங்கும்போது எங்கள் மானமில் போகுது அதுக்கு தான் அதை சொல்கிறது அதை நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செய்ய முடியும் இப்போ கேலோ இந்தியா இருக்கில்ல தம்பி போட்டி நடத்துறாரு போட்டியில் பங்கு இருக்காருன்னு திறனை வளர்க்க ஏதாவது வேலை செஞ்சாரா என் கேட்கறது பிரச்சனை பயணம் பண்ணி அங்கங்கே விளையாட்டு போட்டிகள் நடத்த அதில் திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு இருக்கா காலனி இருக்கா உடை இருக்கா அதெல்லாம் கொடுத்துருக்க நல்ல பயிற்சியாளர் இருக்காரா பயிற்சி கொடுத்து திறனை மேம்படுத்திட்டு போட்டிக்கு வான்னு கூப்பிட்டா சரி சும்மா நான் கேள இந்தியான்னு ஒரு போட்டி நடத்துறேன் போட்டி நடத்துறேன்னா எப்படி எப்படி இருக்குது அப்ப அது அதுதான் நம்ம சொல்றது நீங்க ஒரு ஒரு நாட்டின் நலன்கிறது எல்லாம் சேர்ந்த நம்பி கல்வி விளையாட்டு இலக்கியம் இலக்கியத்தில் மேம்படுகும் போது அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமா வளருதுன்னு அர்த்தம் ஒரு கட்சியில எல்லா கட்சியிலுமே அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அமைச்சு தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டுட்டே இருக்காங்க ஆனா உங்க பாதை தனிப்பாதைன்னு சொல்லி வேட்பாளர் பயணிக்கிறீங்க மற்ற கட்சியெல்லாம் அவங்க அழைப்பு எந்த மாதிரி இருக்குது வாங்க எந்த செயல்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களே எப்படி நீங்க அதை பண்றீங்க அவங்களுக்கு வந்து தம்பி வேலின்னு அவங்களுக்கு வந்து நான் வரமாட்டேன்னு தெரிஞ்சுதான் என்னை கூப்பிட்றாங்க சும்மா கேட்டு பார்ப்போம் தம்பிகிட்ட அப்படின்ட்டு அதிகபட்சமாக அவங்க எனக்கு முன்வைக்கிறது பணம் தான் முன்வைக்க முடியும் வேறு இல்லை அதுக்கு வந்து எனக்கு அதிகபட்ச தேவை நூறுவா தான் சாப்பாட்டுக்கு அதுக்கு மேலே தேவையில்லை அது மாதிரி தான் எங்கள் கட்சிக்கு நாங்கள் வாக்குக்கு காசு கொடுக்க போகிறோமா இல்லை ஒன்றும் கிடையாது ஸோ ஒரட்டி அடிக்க காசு வண்டி வாகனங்களுக்கு எரிபொருள் போட்டுக்கிற பிள்ளைகளை கூடி இருக்கும்போது சாப்பிட கொடி அடிக்க துண்டறிக்க அடிக்க இவ்வளோதான் காசு கொடுத்தீங்கன்னா ஐயாயிரம் துண்டறிக்கை ஐம்பதாயிரமாக அடித்து குடிப்போம் இவ்வளோ தான் நாங்கள் செய்ய முடியும் அதுக்கான நிதியை மக்கள்கிட்ட இருந்தே நாங்கள் பெற்றுக்குறோம் அதனால் எப்படி பார்த்தாலும் நான் தனியாக தான் நிற்கணும் இப்போ இது தம்பி கேட்குறாரு அண்ணன் கட்சியில் சேர்ற சேர்றவங்க அந்த துண்டு சீட்டில் எழுதி எனக்கு அனுப்புகிறாங்கல்ல பின்பக்கம் திருப்பவும்னு அதை தம்பியை எண்ணிட்டு அதை மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க ஒரு நானூறு பேர் சேர்ந்தால் இரநூத்தம்பது பேர் முந்நூறு பேர் பின்பக்கம் திருப்பவும் குறிப்பு அப்படின்ட்டு பின்பக்கம் இதே மாதிரி போங்க யாரோடும் சேர்ந்துடாதீங்க அதுதான் அது அவனுடைய கனவுக்காக நான் தனியாக நிற்கணும் தனித்த தத்துவம் இருக்குது நாம் போய் யாரோட சேர முடியாது நான் ஆடு மாடு வளர்ப்பேன் அதை அரசு பணியாமதே சிரிக்கிற எல்லாம் இயற்கை வேளாண்மை என்ற ஆடு மாட்டு கழிவு இல்லாமல் இயற்கை உரம் எதுனா உனக்கு புரியல ஒம்பது லட்சம் கோடி பாடியின் சந்தை மதிப்பு ஆரம்பிச்சு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வரணும் அப்படின்ற ஒரு என்ன வந்து என்ன செய்ய போகுது வந்து என்ன செய்ய போகுது இப்போ எங்கள் அண்ணன் திருமாவடுத்துக்கிறேங்க மூணு முறைக்கு மேலே நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டாங்க இப்போ பல பேர் இருந்துட்டாங்க சட்டமன்ற உறுப்பினராக மங்களூர் தொகுதியில் ஜெயிச்சே போனாங்க உதயஸ்வரன் சின்னத்தில் ஆறு மாதம் கூட அவர் இருக்கலை விளையிட்டார் அவர்கிட்ட கேட்டேன் இதிலேருந்து ஒன்றும் முடியாது பண்ணிட்டார் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை வச்சு நாங்கள் என்ன செய் வேணா எல்லாரும் தட்டும்போது நாங்களும் மேசை தட்டலாம் நாட்டை வெல்லணும் அப்போ தான் என் நம்மளுடைய நம்மளுடைய கனவுன்னு ஒன்று இருக்குது அதை நோக்கி நகர முடியும் இல்லைன்னா சும்மா மனு கொடுக்கலாம் நாங்கள் ஏதாவது பேசுனா கூட அவை குறிப்பில் வைப்பாங்களான்னு கூட தெரியாது பேசுகிறதுக்கு நேரம் கொடுக்கணும் அதுவே இல்லை அப்படிங்கும்போது அது பயன் தரது அவருடைய அரசியல் கட்சி அறிவிப்பு வந்து இன்று வெளியாக சொல்லியிருக்காங்க மண்டல மாநாடு நடத்தினா தகவல் ஒருவேளை அவர் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் போட்டிக்கிட்டால் நாம் தமிழர் கூட கூட்டணி அது வந்து இப்போ இப்போ என்ன கேட்குறீங்க நான் இந்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறேன் அதான் தம்பி தான் முடிவெடுக்கணும் அவர் என்ன நினைக்கிறாருன்னு நம்ம சொல்ல முடியாது அவர் வர்றாருங்கிறது முன்னாடி உங்களுக்கு தெரியும் வரும்போது தம்பி வரும்போது தட்டி தான் கொடுக்கணும் வா வாங்க அப்படின்னு ஏன்னா இந்த காலத்தில் கூடுதலாக ஒருத்தர் வந்து வேலை செய்யும்போது அது வலிமை தான் இப்போ நான் வந்து ஒரு நான் வந்து தூத்துக்குடியில் போய் பதினஞ்சு நாள் நின்று உதவுனேன் அவரும் வந்து ஒரு நாள் உதவுகிறாரு அது ஒரு மற்றவங்களுக்கு முன்மாதிரி சில நடிகர்கள் வந்து தம்பி உதயநிதி கிட்ட ஏ ஸ்டாலின்ட்ட பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க இப்போ அவரே வந்து களத்தில் நின்று உதவுறாரு அதெல்லாம் பிற நடிகர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னா தானே ஒரு நூலகம் தருகிறாரு படிங்க எல்லாம் புத்தகம் வாங்கிக்கிறாரு அண்ணன் சொல்றதை விட புகழ்பெற்ற பெற்ற ஒரு நடிகர் சொல்லும்போது கூடுதலாகவும் போய் சேருவாங்க அதெல்லாம் வரவேற்கத்தக்கது இந்த தேர்தலுக்கு முன்னாடி அவர்கள் அரசியலுக்கு வந்துருந்தாருன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாய்ப்பு அது வரமாட்டேன் வரக்கூடாது அது பயன் தராது அது பயன் தராது எப்பவுமே தலையெல்லாம் நின்று தண்ணி குடித்தாலும் இந்திய நாட்டை நம்மளால் ஆள விட மாட்டேன் பெருந்தலைவரையே விடலை கடைசியாக ஒரு வாய்ப்பு இருந்துச்சு ஐயா மூவ் பண்ணாருக்கு அதை நம்ம ஆளு விடலை சரி இப்படி பாருங்களேன் மன்மோகன் சிங்கு என்ன பாசுதம்புற தகுதியில் குறைவானவர் அவரும் பொருளாதாரம் மேதின்ற இவரும் பொருளாதாரம் மேதை இன்னும் அவரை விட தெளிவாகவும் பேசுவார் எங்கள் அவருக்கு பேசவே வராது பத்து முறை பத்தாண்டுகள் இரண்டு முறை மன்மோகன் சிங்கை வச்சிங்கல்ல ஒரு சீக்கியரை ஏன் வச்சிங்க உங்கள் மாமியாரை கொண்டுட்டாங்க இந்திராக்காந்தியை கொண்டுட்டாங்கன்னு நம்ம குடும்பத்துக்கு இன்னொரு முறை சீக்கியர்களை வரக்கூடாதுன்னு பயந்துட்டீங்க ஆனால் எங்களை நீங்கள் க கவனத்தில் எடுக்கலையே சரி ஒரு ஐந்தாண்டு மன்மோகன் சிங் கொடுத்தாச்சு ஒரு ஐந்தாண்டு ஒரு தமிழருக்கு சிதம்பரத்துக்கு கொடுப்போம்னு ஏன் கொடுக்கல அந்த வாய்ப்பும் இல்லை அதனால அது அது பெருந்தலைவரே சொன்னதுதான் எதுக்கு ஏ லால் பகதூர் இந்திரா காந்தியெல்லாம் நிறுத்திக்கிட்டு நீங்களே நம்ம சொன்னால் ஓட்டு போடுவான் நின்னா போட மாட்டான் அப்படின்னு அதில் தான் தமிழ் தேசியம் பிறக்குது நின்னா போட மாட்டான் சொன்னால் போடுவான் அந்த நிலைமை தான் இருக்குது அதனால இப்போ இங்கே வந்து நாங்கள் வந்து இந்திய நாட்டை ஆள விடமாட்டான் அவன் ஹிந்தி தெரிஞ்சவன் தான் ஹிந்தி அவனுக்கு நான் என்னால் முடிகிறது இந்திய நாட்டின் அரசியலை நான் தீர்மானிக்கணும்னா என் நிலத்துலேருந்து தான் தீர்மானிக்கணும் என் தயவு இல்லாமல் ஆள முடியாதுங்கிற நிலம வரும்போது எனக்கு ஒரு குறைந்தபட்சம் அழுத்தம் கொடுக்கலாம் ஒரு தேவையை நிறைவேற்று கொள்ளலாம் அதை விட்டுட்டு இப்போ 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 மோடி பிரதமராக யார் தடுக்கிறது சொல்லுங்கள் எல்லாரும் சொல்கிறாங்க பிரதமரை தேர்வு பண்ணிட்டு தேர்தல் நடத்துகிறாங்கன்ட்டு எங்கே எதிரியே இல்லை கண்ணு கட்டின வரைக்கும் ஒராளாக ஓடிட்டுருக்காங்க என்னால் என்ன செய்ய முடியும் ஏன் நிலத்துக்குள்ளே காங்கிரஸ் பிஜேபியும் நுழைய விடாமல் அடிக்கலாம் எங்கள் பாட்டனார் சுந்தரலிங்கன் மாதிரி மன்னர் கட்டப்பொம்மை வெளியேறிட்ட பிறகு என்னை தாண்டி தாண்டா நீ இந்த கோட்டையை தொடணும்னு ஒரே ஆள் எட்டு நாளாக நின்று சண்டை போட்டிருக்கார் அவர் பேரங்களாவது நாங்கள் நின்று வாடா வந்து வர்றா நின்று சண்டை போடுவோமே ஒளியே சமரசம் செஞ்சு விட்டு கொடுக்க முடியாது அவர் மாதிரி கூட்டணி வச்சுக்கிட்டு சாரண நினைச்சுக்கிட்டு என் ஓட்டு ஒரு ஓட்டுனால அவருக்கு எது கிடைக்கணும் பிஜேபிக்கு கிடைக்கணும் எனக்கு எதுக்கு காங்கிரஸ் எனக்கு எதுக்கு பிஜேபி கட்சி ஒரு நிலைப்பாடு என்ன மீட்பு காவிரி நதிநீர் முல்லை பெரியாற்று அணு உலை இருக்கணுமா மூடணுமா அணுக்கழிவை எங்கே புதைக்கணும் மீத்தேன் நீத்தேன் ஏன் எடுக்கல காவிரி படுகையில் இருக்குது கங்கை படுகையில் இருக்குல்ல ஏன் அங்கே எடுக்கலை இங்கே எடுக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலேருந்து ஒரிசா வர போகுதில்லை அங்கே தான் நீட்டு நாய் செய்ய வேண்டியதானே ஏன் கா தேனியில் வந்து எடுக்கிற தேனிய மலை என் குடையிறேன் ஏன் மேற்கு தொடர்ச்சியை தொழுற இப்போ எதுக்கு நீ எனக்கு என் மொழிக்கு நிப்பியா எல்லா மத்திய அரசின் திட்டம் போனால் ஹிந்தி சமஸ்கிருதத்திலே வருதே இங்கிலீஷில் கூட வர்றதில்ல பெயர்கள் அப்போ அப்போ எதுக்குதான் நீ எனக்கு சொல்லு எதுக்காக நிற்ப எனக்கு நிற்பியா எதுக்கு நிற்ப அதனால அது அது வெற்றி பேச்சது பத்து ஆண்டுகள் மன்மோகன் சிங்கு பத்து ஆண்டுகள் ஐயா மோடி இந்த நாடு இல்லை தமிழ்நாடு விடுங்க மொத்தமாக இந்த நாடு ஒரு ஆராயங்களில் வளர்ந்துருக்குன்னு சொல்லுங்கள் நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் நான் குடிமகன் நீங்கள் குடிமகன் உங்களுக்கென்று இந்த நாட்டில் இருக்கிற ஒன்று சொல்லுங்கள் போக்குவரத்து கல்வி மருத்துவம் சாலை போடுதல் பராமரித்தல் மின் உற்பத்தி விநியோகம் இல்லை ஏர்போர்ட்டு இல்லை துறைமுகம் எதாவது வச்சிருக்கீங்களா எல்ஐசி இருந்தது அதனே அறுபது ஒரு காட்டு பங்கு வித்துட்டி இராணுவமாக இருக்கா தம்பி ராணுவத்துக்கு சீரோடு தைச்சி கொடுக்குறது யார் தம்பி ராணுவ வீரர்களுக்கு உ உணவளிக்கிற கேண்டீன் நடத்துகிறவன் யார் தம்பி யாருன்னு சொல்லுங்கள் துப்பாக்கி இல்லை பீரங்கி இஸ்ரேலில் உலங்கூர்தி இல்லை ரபேல் போர் விமானம் இல்லை இந்த நாடுகளிட்டெல்லாம் ஆயுதத்தை வாங்கி எந்த நாட்டில் சண்டை ஓட்டினு காப்பாற்றுவேன் எதுலேயுமே உனக்குன்னு ஒன்றும் இல்லை எனக்குன்னு ஒன்றும் இல்லை அது ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே தேர்தல் இதெல்லாம் எத்தனை தேர்தலுக்கு தேர்தல் வரும்போதெல்லாம் ஒரு இடைக்கால பட்ஜெட் எத்தனை பட்ஜெட்டை நீங்கள் பார்க்குறீங்க இருபத்தெட்டு கோடி மக்களை இருந்து மீட்டிருக்கோம்னு அம்மா சொல்றாங்கன்னா வறுமையில் இருந்திருக்கான்ல இவ்வளோ காலம் பத்தாண்டு கால ஆட்சியில் பத்தாண்டு காலத்தை நிறைவு செய்யும்போது சொல்கிறீங்க இப்போ தான் நாங்கள் மீட்ருக்கோங்க அவன்ட்டெல்லாம் கேட்கணும் கொரோனா நேரத்தில் அம்மா நிர்மலா சீதாராமன் கொடுத்த பேட்டி எண்பது லட்சம் ஏழைகளுக்கு ஐந்து குலோ அரிசியும் இரண்டு கிலோ பருப்பும் கொடுத்துருக்கோம்னு நூற்றி முப்பது கோடி மக்களில் எண்பது லட்சம் ஏழைன்னு நிதியமைச்சரே ஒத்துக்கிட்டா நாடு எங்க இருக்குன்னு பாருங்க இதெல்லாம் நீங்க டெவலப்புங்கிறீங்க டெவலப்பிங்றீங்க நாங்களும் காதிலேயே தேனை ஊத்துறீங்களா வாயில கொஞ்சம் ஊத்துங்குறோம் காதிலே தானே ஊற்றுறீங்க தொழிற்சாலை வேலை வாய்ப்பு வளர்ச்சி ஈ எறும்பு நக்கிட்டு போகுது காதல் நாக்கிலேயாவது ஊத்து நாங்க கொஞ்சம் சப்பி சாப்பிட்றோம்னா அது ஊற்ற மாட்டோம் காதலையே ஊற்றிட்டு போவோம் இப்போ அதே தான் நடக்குது அதுதான் இந்த இடைக்கால பட்ஜெட்டு அதை ஆதரிக்கிறவங்க அந்த கட்சிக்கு கூட்டணி போகிறவங்க ஆகா இப்படி ஒரு பட்ஜெட் இருக்குமா ஒரு கேள்வி கேளுங்க இந்த ஜிஎஸ்டி நேர்முக வரி மறைமுக வரியால் பெருக்கம் எவ்வளவு ஒரு ஆண்டு ஒன்று இருக்குது இந்த ஆண்டு ஜிஎஸ்டியால் வந்த வருவாய் இருக்கம் எவ்வளவு அந்த நிதி பெருக்கம் எந்தெந்த வழியில் மக்களுக்கு நலத்திட்டமாக திரும்பி போகுது அதை பட்டும் அம்மாவை ஒரு தடவை படித்தோம் இல்லை இல்லை அப்புறம் அது பேசி என்ன இருக்கு தேர்தல வெற்றி பெற வாய்ப்பு அது எல்லாருக்குமே தெரியுமே தம்பி நீங்கள் இந்தியாவை காப்பாற்ற ஒரு கூட்டணி வெற்றி எங்கே இருக்கு தெரித்து ஓடுறீல தம்பி செதர்கா மாதிரி ஓடுறீல அது ஒரு விலங்கா கூட்டணின்னு உங்களுக்கு தெரியும் சாதாரண குடிமகனுக்கே புரியும் தமிழ்நாட்டுக்குள்ள காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒன்றா நிற்பாங்க கேரளாவெல்லாம் நிற்பாங்களா மேற்குவங்கத்தில் அம்மாவை காங்கிரஸ் ஆதரிக்குமா கம்யூனிஸ்ட் ஆதரிக்குமா மம்தாவுக்கு எதிராக அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போட்டவங்க ரெண்டு பேரும் கேரளாவில் பினராயி விஜயனுக்கு எதிராக காங்கிரஸ் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுச்சு அதை அவரே சொல்கிறாரு நீங்கள் போட்டிங்களா இல்லையான்னு அம்மாவே சொல்கிறாங்க மம்தாவே சொல்கிறாங்க நீங்கள் எனக்கு எதிராக பா பிஜேபிக்கு போட்டிங்கன்னு பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவாலாக காங்கிரஸ் ஆதரிக்குமா எதிர்க்குமா டெல்லியில் காங்கிரஸ் ஆதரிக்குமா எதிர்க்குமா டெல்லியில் எதிரி இந்தியாவில் குட்டினி பஞ்சாபில் எதிரி இந்தியாவில் கூட்டணி கேரளாவில் எதிரி இந்தியாவில் கூட்டணி வங்கத்தில் எதிரி இந்தியாவில் கூட்டணி இந்தியா தனியாக இருக்காது தம்பி இதெல்லாம் சேர்ந்தானே இந்தியா அப்போயும் உங்களுக்கு தெரியல இது வேடிக்கையான கூட்டணி அப்படின்னு நிதிஷ்குமார் ஒருத்தர் இருந்தார் அவர் போயிட்டார் அவர் காங்கிரஸை விட்டு அந்த கூட்டணியை விட்டு இந்தியா கூட்டணி வெளியிடணே காலையில் வளர்கிறார் சாய்ந்தரம் ஆதரித்து நீ முதலமைச்சராருன்ட்டான் இது இதெல்லாம் நமக்கு போது பெரியவங்க விளையாட்டு மாதிரி இது பெரியவங்க விளையாட்டு ரசிச்சிக்கிற வேண்டியதா வேற ஒன்றும் செய்ய முடியாது தம்பி அவர் என்ன தத்துவத்தை எடுத்து வச்சு தம்பி நிற்கிறாருன்னு எப்போவுமே ஒன்று தம்பிக்கும் சேர்த்து சொல்றேன் உங்களுக்கும் சொல்கிறேன் தொடங்குதல் எளிது தொடர்வது ரொம்ப கடினம் அப்போ தொடங்குறது போது இருக்கிற ஆர்வமும் அந்த ஈடுபாடும் கடைசி வர தொடர்ந்து இருந்ததுன்னா யாரும் வெல்லலாம் அதில் தம்பி மட்டும் விதிவிலக்கு இல்லையா தொடர்ச்சியாக நிற்கணும் இப்போ நான் என்ன நீ தோக்கடி இதுக்கு மேலே நீ முடியாது அவ்வளோ தோத்துருக்கேன் என்ன அதனால நான் போட இந்த தேர்தலில் இன்னொன்று அப்படி போயிட்டே இருப்பேன் அதனால ஒன்று ஸோ நடிகர் விஜய்க்கு சீமான் சொல்லக்கூடிய அறிவுரைகள் ஏதாவது இருக்கா தேர்தல் இந்த அரசியல் புதுசாக வராது அதுதான் அவருக்கு அவர் என்ன கோட்பாடை வைக்கிறாருன்னு பார்க்கணும் அதுக்கப்புறம் தான் பேசணும் தொடங்கும்போது இருக்கிற ஈடுபாடு கடைசி வரை இருக்கணும் தொடரணும் ஏன்னா ஒன்று தான் நான் சொல்ல நினைப்பேன் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் ஒரு ஒரு கட்சி கட்சி ஒரு நடிகர் நடிகருடைய ரசிகர்கள் மட்டும் வாக்கு செலுத்தி வென்று நாட்டை ஆளுவது என்பது சரித்திர புரட்சி ஆனால் வெகுவான மக்களையும் நம்ம இழுக்கணும் எம்ஜிஆருக்கு அது இருந்தது அதனால் அவர் அவருக்கு பொதுவான மக்களின் ஆதரவு இருந்தது அன்னைக்கு பெரிய வெற்றிடம் இருந்தது அது அதனால் நம்ம என்ன பண்ணும் மக்களின் மண்ணை வெல்வதற்கு முன்பு மக்களின் மனத்தை வெல்லணும் மக்களின் இதயத்துக்கு நெருக்கமாக இறங்கி செல்லணும் அதை செய்யணும் அது செய்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள்ல நடக்காது அது ஒரு இந்த ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் பயணம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அது நெருங்க முடியும் அதை செய்யணும் அதை தம்பி செய்வார்னு நான் நம்புகிறேன் அது மக்களின் மனதை வச்சு வெல்லுவார சொல்கிறீங்க வெல்லணும் வெல்லணும்ல அதுதான் ரொம்ப முக்கியம் மண்ணை ஆளணும்னா முதல்ல மக்களின் மனதை வெல்லணும்